தெரிவித்துக் கொண்டு சித்திரை திருவிழாவானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் ஒரு நிகழ்ச்சியாக புதன்கிழமை மதியம் சமபந்தி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திருவிழாவுக்காக ஊர் பொதுமக்கள், மகள்கள் அனைவரும் சிறந்த முறையிலே ஒத்துழைப்பு தருவதனால் இதனை சிறப்பாக நடத்த முடிகிறது. அந்த வகையிலேயே இந்த சமபந்திக்கு இரண்டு நாட்களும் நடந்த சமபந்தியானது ஊர் பொதுமக்களால் நடத்தப்படுகிறது. எனவே ஊர் பொதுமக்கள் கண்டிப்பாக அதில் கலந்தால் நல்லா இருக்கும் என்ற கோணத்திலே நாங்கள் வாட்ஸ்அப்பிலே தகவல் சொன்ன அமைக்கு அவர்களாக முன்வந்து வாரி வழங்கியிருக்கிறீர்கள். அந்த முறையிலே அவர்களுக்கு கண்டிப்பாக ஊர் பொதுமக்கள் சார்பாக நன்றி கூற வேண்டும் என்ற முறையிலே நாங்கள் இப்பொழுது இங்கே வருகை தந்திருக்கிறோம். திருவாளர்கள் அர்ச்சனா பாஸ்கர் ஒரு முடை அரிசி, ரமா முத்துக்குமார் ஒரு முடை அரிசி, கு கோபாலகிருஷ்ணன் வசந்தா ஒரு முடை அரிசி, கு முருகன் சமபந்திக்கு தேவையான தேங்காய், நா விவேகானந்தன் சன் ஆஃப் நாகமணி நாடார் ரெண்டாயிரம் ரூபாய், அசோகன் பத்தாயிரம் ரூபாய், சுதா சசிகுமார் இரண்டாயிரம் ரூபாய், ஜி என் குமாரவேல் பத்தாயிரம் ரூபாய், கு சிவலிங்கம் மூவாயிரம் ரூபாய், பே கணேசன் சன் ஆஃப் பெருமாள் நாடார் நாகர்கோவில் பத்தாயிரம் ரூபாய், மகளிர் குழு பத்தாயிரம் ரூபாய், கலைச்செல்வன் ரெண்டாயிரம் ரூபாய், கண்ணகி மனோஜ்குமார் ஐநூறு ரூபாய், பத்மா விஜயன் தாம்பரம் ஆயிரம் ரூபாய், சாந்தி குமாரவேல் பணிக்க பணிக்கன்குடியிருப்பு ஆயிரம் ரூபாய், ராஜேஷ் செல்லத்துரை தூத்துக்குடி ஆயிரம் ரூபாய், மல்லிகா தியாகராஜன் ஆயிரத்தி ஒரு ரூபாய், சுபாஷ் மஞ்சு வெள்ளாடிச்சி விலை ஐநூறு ரூபாய், வெங்கடேஷ் சிந்து மேலப்புல்லு விலை ஐநூறு ரூபாய், சபரிகாந்த் ஐநூறு ரூபாய், தங்கம் பன்னீர்செல்வம் நூறு ரூபாய், டி கே தங்கத்துரை நூறு ரூபாய், சி முருகன் தங்கம் நூற்றி ஒரு ரூபாய், நா முத்துமாலை ஐநூறு ரூபாய், பொ ராஜமணி ஆயிரம் ரூபாய், அருணாச்சல பெருமாள் சாரதா ஆயிரம் ரூபாய், ராஜ வித்யா சாதகர் சாகரன் ரெண்டாயிரம் ரூபாய், தா சிவராம பெருமாள் இரநூறு ரூபாய், வாமா முருகேசன் ஆயிரம் ரூபாய், ஆனந்தன் ரேஷன் கடை ஆயிரம் ரூபாய், ரதி இந்திரன் இருநூறு ரூபாய், ஆர் எஸ் வித்யா பாலையமார்த்தாண்டன் பத்தாயிரம் ரூபாய், சி எல் கதிரவன் ஐநூறு ரூபாய், நா மனோகரன் ஆயிரம் ரூபாய், அபிலா அமலா தகப்பனார் பன்னீர் ஐநூறு ரூபாய், டாக்டர் ரமேஷ்குமார் ஆயிரம் ரூபாய், எஸ் ராம்குமார் ரெண்டாயிரம் ரூபாய், எஸ் சரண்குமார் ரெண்டாயிரம் ரூபாய், செல்வன் we Bhavin Preetha ஆயிரம் ரூபாய், விஜய் சுப்பிரமணியன் ஐநூறு ரூபாய், விஜயா சவுந்தரபாண்டியன் கண்ணங்குளம் இரண்டாயிரம் ரூபாய், ரா அபிராமி ராஜா புத்தன்குடியிருப்பு ஐநூறு ரூபாய், நடராஜன் உசரவிளை ஆயிரம் ரூபாய், டி தங்க நாடார் ரகுபதி ஐநூறு ரூபாய், ஏ முருகேசன் ஐநூறு ரூபாய், க ராஜகோபால் ஆயிரம் ரூபாய், போ ரா போ ராஜகோபால் ஐநூறு ரூபாய்.
சே ரமேஷ் ஐநூறு ரூபாய், எஸ் ராஜதுரை ஆயிரம் ரூபாய், என் செல்லத்துரை ஐநூறு ரூபாய், பவா ஜெயக்கண்ணன் ஐநூறு ரூபாய், டாக்டர் கோகுல் ஆயிரம் ரூபாய், பி வேலையா நாடார் இருபதனாயிரம் ரூபாய், டாக்டர் மசூது மதுசூதன பெருமாள் ஆயிரம் ரூபாய், ஓ ஐயாத்துரை ஐநூறு ரூபாய், we Thanumalai Perumal ஐநூறு ரூபாய், ஆர் கனகா ஜெகன் பிரபு ஆயிரம் ரூபாய், கமலா முருகேசன் ஆயிரம் ரூபாய், ரகுபதி ஆயிரம் ரூபாய், து முருகன் ஐநூறு ரூபாய், முத்துலட்சுமி சன்ன தகப்பன மாலைக்குட்டி ஐநூறு ரூபாய், நிவ்யா பாலா அபிநய் அபிஷேக் சோட்டப்படிங்க தெருவில் ஐநூறு ரூபாய், எஸ் கைலாஸ் அளத்தங்கரை ரெண்டாயிரம் ரூபாய், லாவண்யா சுரேஷ் நாகர்கோவில் ரெண்டாயிரம் ரூபாய், சி முருகன் நகை தொழில் ஐநூறு ரூபாய், லதா மகேந்திரன் திருச்செந்தூர் ஆயிரம் ரூபாய், என்சி என்சிஎஸ் தங்கபாலு சிவராஜன் ஆயிரம் ரூபாய், என்சிஎஸ் பொன் வினு அருமலிங்கம் ஆயிரம் ரூபாய், பிரபா மோகன்ராஜ் ஐநூறு ரூபாய், டி குமரேசன் ஐநூறு ரூபாய், கிருஷ்ணநந்தா ஸ்ரீராஜன் லவஞ்சிபுரம் ஆயிரம் ரூபாய். சரி. இப்படி அனைத்து பொதுமக்களும் வாரி வழங்கிய நன்கொடையால் இந்த சமபந்தியானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நான் ஊர் தலைவர் என்ற முறையிலும் அறங்காவலர்கள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றி கூறிக்கொண்டு இந்த ரெண்டு நாள் சமபந்தியிலும் கேட்ரிங்கை நமக்கு நல்ல முறையிலே அமைத்து தந்த கேட்ரிங் உரிமையாளர் நைஸ் உரிமையாளர் மேடைக்கு வரும் போயிட்டு ஹலோ நை சிறப்பாக நமக்கு சமபந்தி செய்து கொண்டிருக்கும் சிவராஜன் சிவசாமி சமையல் சக்கரவர்த்தி சிவசாமியையும் மேடைக்கு அழைக்கிறோம். பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பதற்காக நைஸ் கேட்டரிங் உரிமையாளர் சமையல் சக்கரவர்த்தி சிவசாமி இருவரும் மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.